om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, உனக்காகவே உன் பண கஷ்டத்தை தீர்ப்பதற்காகவே நான் அனுப்புன இந்த புதையலை தொட்டு விட்டாய்தானே. இது உன் கண்களுக்கு மட்டும் காட்சி அளிக்கக்கூடிய வெறும் சாதாரண புதையல் கிடையாது. இந்த புதையலை தொட்டதின் மூலமாக உன் தேவைகளும் விருப்பங்களும் ஆசைகளும் நிறைவேறும்படியாக நிஜமாகவே ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டமான அற்புதமான புதையலை இந்த அப்பன் murugan நானே உன் கைகளில் ஒப்படைக்க போறேன். ரொம்ப நாளா நீ ஆசைப்பட்டது எதுவுமே நடக்கலைன்னு நீ ஏக்கத்தோடும் கவலையோடும் இருந்தது எனக்கு தெரியும். அதனாலதான் இப்போதே உனக்கானதை உன்னிடம் சேர்த்து நீ நல்லபடியா மகிழ்ச்சியா சந்தோஷமா வாழும்படி உன் அப்பன் murugan உனக்கு வழிகாட்ட வந்திருக்கேன். நீயே சற்றும் எதிர்பாராத நேரத்தில் பல ஆச்சரியங்கள் உன் வாழ்வில் நடக்கதான் போகுது. இந்த திருச்செந்தூர் முருகனின் அருள் உனக்கு இருக்கும்போது நீ ஏன் வருத்தப்படுற? வாழ்க்கைனா இதுதான்னு தெரியாம என்னடா இது இப்படி இருக்கு அப்படி நடக்குதேன்னு யோசிச்சு கவலைப்பட்டு கண்ணீர் விட்டு இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில நீ ரொம்ப கஷ்டப்பட்டுட்ட. அதனாலதான் அது எல்லாத்தையும் சரி செய்யும் விதமாக இப்போது உன் வாழ்க்கையில மாற்றங்களை கொடுக்க வந்திருக்கேன். உன் வாழ்க்கை நீ நினைச்சதை விட சிறப்பாக மாறப்போகுது. அனைத்தையும் நானே மாத்தி காட்ட போறேன் செல்வமே. நீ செஞ்ச புண்ணியமும் நீ செஞ்ச நல்ல காரியங்களும் தான் இப்போது அதற்கான பலனை கொடுக்க வந்திருக்கு. இத்தனை நாளா நீ எப்போதும் எதையும் நினைக்காம எல்லாருக்கும் நல்லது செய்யக்கூடிய நல்ல பிள்ளையாக இருந்திருக்க. யாருக்கும் கெடுதல் செய்யவோ யாரையும் பழி வாங்கவோ நீ நினைச்சது கூட கிடையாது. அப்படிப்பட்ட உன் வாழ்க்கைய நல்லபடியாக அமைச்சு தர வேண்டியது என்னுடைய பொறுப்பல்லவா? அதனாலதான் நீ நினைச்சதை விட சிறப்பாக பல மடங்கு உயர்வாக உனக்கான நல்லதை செய்வதற்காக உன் அப்பன் murugan ஓடோடி வந்தேன். என்னையே மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்க உனக்கு இனி வெற்றிங்கிறத மட்டும்தான் நீ காதுகுளிர கேட்கப் போகிறாய். வெற்றி உன் வாழ்க்கையிலையும் வரப்போது. நீ பார்க்கும் விஷயங்களிலும் நீ எதிர்நோக்கும் விஷயங்களிலும் கூட உனக்கு கிடைக்கப் போகுது. இப்போதைக்கு சில சோதனைகள் உன்னை மூழ்கடிக்கும் அளவுக்கு இருந்தாலும் அந்த சோதனைகளை தாண்டி நீ சாதிப்பாய் என் செல்வமே. நீ இப்போ எந்த நிலைமையில இருந்தாலும் உன் கைகளை பிடிச்சுக்கிட்டு உன்னை நல்ல நிலைமைக்கு உயர்த்துவதற்காகவே உன் அப்பன் murugan நான் வந்துட்டேன். என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் எப்போதும் உனக்கு உண்டுங்கிறத நீ மறக்க வேண்டாம். எந்த காரியத்தை செஞ்சாலும் அதை அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறமா யோசிக்கலாம் நினைக்காம உடனே அதை பரிபூரணமாக முழு கவனத்தோடு ஈடுபாட்டோட செஞ்சு முடிச்சினா அப்புறம் நீ எதை பத்தி யோசிக்கவோ கவலைப்படவோ அவசியம் இல்லை. கண்டிப்பா எல்லா காரியங்களும் எந்த தடங்களும் இல்லாம உன் வாழ்க்கையில நடக்கும்படி உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே.
நீ எப்போதும் எல்லாருக்கும் நல்லதையே நினைக்கிறதாலதான் சகல தெய்வங்களும் உன் கூட இருந்து அருள் செஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்போது உனக்கு வருவதாக இருந்த நன்மையும் தீமையும் நான் உன்னை சரிப்படுத்துறதாலதான் வருதுங்கிறத உணர்ந்து கொள். இன்னும் இன்னும் உன்னை மேம்படுத்தவும் உனக்கான நல்லதை செய்து கொடுக்கவும் உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருப்பேன். உன்னுடைய உணர்வே பக்தியாக மாறி உனக்கான நல்லதை நடத்த போகுது. எந்த சூழ்நிலையிலையும் இந்த அப்பன் murugan உன்னை கைவிட மாட்டேன்ற நம்பிக்கையோடு இரு. உனக்கு என்ன வேணும்னாலும் அதை செய்து தர நான் தயாரா இருக்கேன். என்ன கஷ்டம் வந்தாலும் அதை தாண்டி உன்னை ஜெயிக்க வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ எப்பவுமே யார் மீதாவது கோவப்பட்டு சண்டை போடுறதோ யார் மீதாவது வெறுப்போடு எரிச்சலோடு பேசுவதோ வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கிட்டையும் அன்பா பாசமா மனசு விட்டு பேசு. எந்த விஷயத்தையும் மனசுக்குள்ளேயே போட்டு மூடி வச்சினா சுமைகள் மட்டும்தான் கூடுமே தவிர பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்காது. எதுவா இருந்தாலும் சம்பந்தப்பட்டவங்க கிட்ட கலந்து பேசும்போது அதற்கான ஒரு நல்ல முடிவு கிடைக்கும் என் செல்வமே. வாழ்க்கையில வர்றது வரட்டும் போகிறது போகட்டும்னு அப்படியே வாழ்க்கையை யதார்த்தமாக வாழ தயாராயிட்டினா இப்போது நீ அனுபவிக்கும் அத்தனை கஷ்டங்களையும் தாண்டி உன்னால ஜெயிக்க முடியும். நீ நிதானத்தோடு சந்தோஷமா சர்வகாலமும் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு நான் உனக்கு துணையாக இருப்பேன். வாழ்க்கை உன்னை பின்னோக்கி இழுக்கும் போது நீ மனம் தளர வேண்டாம். ஏன்னா வில்லுல இருந்த அம்பை எய்வதற்கு முன்பாக அம்பை பின்னோக்கி இழுக்கிறதாலதான் அது மிக வேகமாக முன்னோக்கி பாயுது. அதே போல இப்போது உன் வாழ்க்கை உன்னை பின்னுக்கு தள்ளினாலும் மிக வேகமாக நீ முன்னேறி முன்னோக்கி போகத்தான் போகிறாய். இன்னைக்கு வேணும்னா உன் கைகள்ல பணம் இல்லாம பதவி இல்லாம மரியாதை இல்லாம இருக்கலாம். ஆனா கூடிய சீக்கிரம் இது எல்லாமே உன் கைகள்ல மிக அதிக அளவில் பெருசா வந்து சேரதான் போகுது. உனக்கான அனைத்தையும் கண்டிப்பாக நான் உன் கைகள்ல கொடுத்தே தீருவேன். அப்போ யாரெல்லாம் உன்னை ஏளனமா பேசினாங்களோ அவங்களே அண்ணாந்து வியந்து பார்க்கும் அளவுக்கு நீ உயர்ந்து நிற்பாயேன் செல்வமே. நீ நல்லதையே நினைச்சு எல்லாருக்கும் நல்லதையே செய்யற. ஆனா வாழ்க்கை உன்னை மிக பெரிய அளவுல சோதிக்குதுன்னா அது வெறும் பரிசோதனை மட்டும்தான். கூடிய சீக்கிரம் அதை நீ கடந்து வந்து என்னுடைய அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் பேரும் புகழும் பெருமையும் பெற்று செல்வ வளமிக்க வாழ்க்கையை வாழ போற. நீ நல்லா வாழ்றதுக்கும் நலமோடு ஆரோக்கியமாக இருப்பதற்கும் என் துணை எப்போதும் உனக்கு இருக்கும். உன் மனசுல என்ன இருக்குன்னு அனைத்தையும் அறிந்தவனாக இருக்கும் உன் அப்பன் murugan உன்னை சூழ்ந்துள்ள துயரங்களிலிருந்து உன்னை காப்பாத்தி உன்னை நிம்மதியாக வாழ வைக்க போறேன். நீயாகவே அதை இதையும் யோசிச்சு இரவெல்லாம் தூக்கமில்லாமல் தவிக்காதே. ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு வகையில உனக்கு நல்லதுதான் நடக்குது. கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா நீ முன்னேறி போய்கிட்டு தான் இருக்கன்றதை புரிஞ்சுக்கோ.
இப்போது நீ அனுபவிக்கும் சோதனை காலத்தை எல்லாம் முடிவுக்கு கொண்டு வந்து கர்ம வினைகளை கரைச்சு காணாமல் போகச் செய்து உனக்கான நல்லதை நடத்தி கொடுப்பதற்காகவே உனக்கு நிழலாக நான் உன் கூடவே இருந்துகிட்டு இருக்கேன். இப்போது கூட நீ பண கஷ்டத்தாலும் அதன் காரணமாக மன கஷ்டத்தோடும் வாழ்வதை பார்த்துட்டு தான் எல்லாத்தையும் சரி செய்ய ஓடி வந்தேன். நீண்ட காலமாக நீ எதிர்பார்த்த ஒரு விஷயம், நடக்காம தள்ளி தள்ளி போன விஷயம் இன்று நல்லபடியாக நடக்க தான் போகுது. நேத்து வரைக்கும் நடந்ததையெல்லாம் மறந்துட்டு இன்னைக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள்ல கவனம் செலுத்து. இனி நாளை நடக்கப் போவது யாவதும் நல்லபடியாகவே இருக்கும் என் செல்வமே. யார் உன்னை ஏமாத்தினாலும் கஷ்டப்படுத்தினாலும் நீ ஒருபோதும் எதற்காகவும் கலங்காதே. ஏன்னா உனக்கு எதை செய்யணும், என்ன செய்யணும், எப்போ செய்யணும்னு அனைத்தையும் நான் திட்டம் போட்டு வச்சிருக்கேன். ஏமாற்றங்களை தாண்டி மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் ஏற்றங்களையும் நான் உன் வாழ்க்கையில உனக்கு துணையாக இருந்து செய்ய தான் போறேன். தேவையற்ற பிரச்சனைகளும் குழப்பங்களும் நீங்கி நீ நல்லபடியாக உன் வாழ்க்கையை வாழ தான் போற. நான் அதிகமாக எல்லா மனிதர்களையும் சோதனையும் செய்வேன், நேசிக்கவும் செய்வேன். ஆனா யாரை நேசிக்கிறேனோ அவர்களை தான் அதிகமாக சோதிப்பேன். அவங்க எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் பிரச்சனை வந்தாலும் என்னை நேசிக்கிறாங்களா அல்லது தடம் மாறி தடுமாறி தவறான வழியில போறாங்களான்னு பார்ப்பேன். என் அன்பு பிள்ளையான நீ எவ்வளவோ கஷ்டமும் பிரச்சனையும் வந்த போதும் கூட முருகா முருகான்னு என்னை தேடிதானே வந்தாய். அதனாலதான் நான் உனக்கு துணையா இருந்து உன் வாழ்க்கையை சிறப்பிக்கப் போகிறேன். இந்த உலகமும் வாழ்க்கையும் நீ வாழ்வதற்காகனே படைக்கப்பட்டது. நீயாகவே மகிழ்ச்சியாக இருக்கணுமே தவிர கைதி போல கவலைப்பட்டு கஷ்டப்பட்டு வாழ்க்கையை வீணாக்க வேண்டாமேன் செல்வமே. இப்போ உன் வாழ்க்கையில உனக்கு அடுத்த கட்டம் ஆரம்பமாயிருச்சு. இதுவரைக்கும் கஷ்டமாக இருந்த முதல் பாகம் முடிஞ்சு போய் இப்போது நீ மகிழ்ச்சியான இரண்டாம் பாகத்தை வாழப் போகிறாய். இனி வரும் நாட்கள் உனக்கு சந்தோஷமாகவும் சிறப்பாகவும் இருக்க போகுது. நீ நிறைய யோசிச்ச எல்லா விஷயங்களையும் சரி செஞ்சு உனக்கான சிறப்பையும் வெற்றியையும் கொடுக்க போறேன். ஒவ்வொரு விஷயமும் இனி உனக்கு நல்லதாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. உன் ஆசைகளையும் விருப்பங்களையும் நிறைவேற்றி உனக்கான நல்லதையெல்லாம் செஞ்சு தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்த நன்மைகளெல்லாம் இப்போது உன்னை தேடி வரப்போகுது. நீ பேசும் வார்த்தைகள்ல உனக்கு வலிமை பிறக்கும். இனி ஒவ்வொரு நாளும் உனக்கு புது நம்பிக்கையை தரும். இதுவரை தடைப்பட்ட விஷயங்களும் தாமதமான விஷயங்களும் இனி சிறப்பா உனக்கு சாதகமா நடக்கப் போகுது. உன் முயற்சிக்கெல்லாம் பலனாக இப்போது நான் மிகப்பெரிய வெற்றியை உன் கைகளில் கொடுக்க போறேன். உன்னுடைய உண்மையான வளர்ச்சி எப்படி இருக்க போகுதுன்னு நீயே பார்த்து வியக்க தான் போற.
உணர்ச்சி வசப்பட்டு பேசுவதோ தவறான வார்த்தைகளை கோபத்தில் வெளிப்படுத்துவதோ வேண்டாம். நீ ஏற்கனவே ஒரு தப்பு செஞ்சுட்டு என்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்ட அதை நான் மன்னிச்சிட்டேன். இப்போ மறுபடியும் ஏதாவது கவலைப்பட்டு வருத்தப்பட்டு தவறான விஷயங்களை செய்துவிட வேண்டாம் என் செல்வமே. உன் வாழ்க்கையில நீ ஜெயிக்கிறதுக்கும் உனக்கு நல்லது நடக்கிறதுக்கும் என்னாலான எல்லா விஷயங்களையும் செய்து முடிப்பேன். நீ பொறுமையா இருந்தீனா கண்டிப்பா உன் வாழ்க்கை வெற்றிகரமாக முடியும். நீ எந்த அளவுக்கு தூரமா இருக்கன்றது எனக்கு கவலை இல்லை. என்னை நம்பும் உன் வாழ்வில் மிகப்பெரிய வெற்றியை உனக்கு கொடுக்க தான் போறேன். நீ என்னை விட்டு 7 கடல் 7 மலை தாண்டி போய் உக்காந்தாலும் இந்த ThiruchendurMurugan உன்னை தேடி வந்து ஆசீர்வதிச்சு உன் வாழ்க்கையில உன்னை ஜெயிக்க வைப்பேன் என் செல்வமே. வாழ்க்கையில ஒருபோதும் நேரங்காலத்தை வீணாக்காம இருந்தாலே வாழ்க்கை அழகானதாக ஆகிவிடும். உன் முயற்சிக்கெல்லாம் அருள் தர இந்த murugan நான் தயாரா காத்துக்கிட்டு இருக்கேன். இனி எல்லா விஷயங்களும் உனக்கு சாதகமாக நடக்க போகுது. உன் வாழ்க்கை ராஜயோகம் நிறைஞ்சதாக மாறப்போகுது. நீ அமைதியை தேடி வெளியே எங்கேயும் போக வேணாம். உன் மனசுக்கு தேவையான அமைதியை நான் கொடுத்து உன்னை தெளிவான பாதையில் பயணிக்க செய்வேன். யார் உன்னை ஒதுக்கி வச்சாலும் நீ அதை நினைச்சு கவலைப்படாம நிமிர்ந்து நில்லு. யார் உன்னை புகழ்ந்தாலும் நீ அடக்கமா நில்லு. நீ விமர்சிக்கப்படும் இடங்களில் கூட நீ மௌனமாக இருந்துவிடு என் செல்வமே. உன் அப்பன் murugan எதை உனக்கு எப்போ கொடுக்கணும்னு போட்டு வச்சிருக்க திட்டப்படி இப்போது உன் வாழ்க்கையை வெற்றிகரமாக ஆக்கி தரப்போறேன். வெற்றியாளர்கள் எப்போதும் முடிவுகளை சீக்கிரம் எடுத்துருவாங்க. எடுத்த முடிவுகளையும் மிக வேகமாகவே செயல்படுத்திடுவாங்க. நீ எப்போதும் எந்த முடிவையும் எடுப்பதற்கு முன்பாக ரொம்ப யோசிச்சு குழம்பவோ கலங்கவோ வேண்டாம். தோல்வி இருப்பவர்கள் மட்டும்தான் முடிவுகளை மிக மெதுவாக எடுத்துக்கிட்டு எடுத்த முடிவையும் அடிக்கடி மாத்திக்கிட்டே இருப்பாங்க. நீ ஒரு முடிவை நல்லா யோசிச்சு எடு. அந்த முடிவை மாத்தாம அதை சிறப்பா செயல்படுத்தி வாழ்க்கையில ஜெயிச்சிடணும் என் செல்வமே. நீ ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களையும் உனக்கு செஞ்சு கொடுத்து உன் வாழ்வில் நான் வெற்றியை தரப்போகிறேன். உயர்ந்த லட்சியங்களை நோக்கி நகர்ந்து போய்கிட்டு இருக்க உனக்கு எல்லா வகையிலும் சந்தோஷத்தை தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இனி வரும் நாட்கள் உனக்கு மகிழ்ச்சியையும் குதூகலத்தையும் தரும்படி செய்ய போறேன். குழந்தை பிரச்சனையையும் மன கஷ்டத்தையும் குடும்பத்து பிரச்சனையும்னு அனைத்தையுமே சரி செஞ்சு உனக்கான மகிழ்ச்சியையும் உன் வாழ்க்கையில கொண்டு வந்து கொடுக்க போறேன். நீ இனிமே எந்த விதத்திலும் தப்பு செய்யாம பாவம் செய்யாம செஞ்ச பாவத்துக்கான தண்டனையை அனுபவிச்ச வரைக்கும் போதும்னு இனிமே நல்ல செயல்களை செய்யக்கூடிய பிள்ளையாக இரு. எதை செஞ்சாலும் ஒரு முறைக்கு 2 முறை யோசிச்சு செஞ்சினா தப்போ தவறோ உன் வாழ்வில் நிகழாது அல்லவா?
இப்போதைக்கு சில விஷயங்கள் உனக்கு தாங்க முடியாத கஷ்டத்தையும் மனபாரத்தையும் கொடுத்தாலும் அதை தீர்ப்பதற்காக போராடிக்கிட்டு இருக்க உனக்கு நான் ஆறுதலா துணையா இருந்து வேதனைகளை குறைக்க உதவி செய்வேன். நீ என்னிடம் கேட்டாலும் கேட்காவிட்டாலும் உன் பிரச்சனைகளை தீர்த்து உனக்கான நல்லதை செய்ய வேண்டிய பொறுப்பும் கடமையும் எனக்கு இருக்குன்றதை நான் மறக்கல. அதன்படிதான் இப்போது உன் வாழ்க்கையில உனக்கான வெற்றியை மிக பெரிய அளவுல கொடுப்பதற்காக வந்திருக்கேன்.